மரியானா ட்ரெஞ்ச், மேரியானா ட்ரெஞ்ச் என்பது உலகில் உள்ள மிக ஆழமான கடற்பகுதியாகும். இது வடக்கு பசிபிக் பெருங்கடலில் மரியானா தீவுகளுக்கு தெற்கிலும் கிழக்கிலும் அமைந்துள்ளது. இந்த அகழியின் ஆழம் மிகவும் ஆழமான பகுதியில் சுமார் 10,984 மீட்டர் 35,840 அடிகள் 6.78 மைல்கள் ஆகும். இந்த பகுதி சேலஞ்சர் அபிஸ், சைலேஞ்சர் டீப் என்று அறியப்படுகிறது. இது மிகவும் ஆழமான புள்ளியாகும். இது கடலின் புவியியல் அமைப்பால் உருவாக்கப்பட்ட ஒரு அகழியாகும். இது டெக்டோனிக் தட்டுகளின் சந்திப்பு, சப்டக்சன் ஜோன் விளைவாக உருவாகியுள்ளது. இதன் ஆழத்தில் அழுத்தம் மிகவும் அதிகமாக இருக்கிறது, அதாவது சுமார் 1086 பார் 15,750 சாய் ஆகஸ்ட் இருக்கிறது. இது கடல் மட்டத்தில் உள்ள பொது வளிமண்டல அழுத்தத்தை விட 1071 மடங்கு அதிகம். இங்கு வெப்பநிலை 1 முதல் 4 டிகிரி செல்சியஸ் 34 முதல் 39 டிகிரி பாரன்ஹீட் இருக்கிறது. மரியானா ட்ரெஞ்ச் பற்றிய முதல் ஆய்வு சலஞ்சர் ஆய்வுப் பயணத்தின் போது 1872 முதல் 1876 வரை நடைபெற்றது. அப்போது இதன் ஆழம் அளக்கப்பட்டது. 1960ஆம் ஆண்டில் டொன் வால்ஷ் மற்றும் சாக் பிக்கார்ட் ஆகியோர் இந்த அகழியின் அடிப்பகுதிக்கு முதல் முறையாக சென்றனர். அதற்கு பிறகு சில வீரர்களும் ஆய்வாளர்களும் இங்கு சென்றுள்ளனர்.